பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய குணாதிசயங்களில் ரொம்ப முக்கியமான குணாதிசயம், அவர் சொன்ன சொல் தவறாதவர். அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அதிலிருந்து மாறவே மாட்டார். உங்களை கைவிட மாட்டேன், உங்களை விட்டு நான் விலகவே மாட்டேன், உங்களை எப்போவுமே விட்டுற மாட்டேன், நான் உங்களோடு கூடவே இருப்பேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி கூடவே தான் இருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கேயும் போகிறதில்ல பாருங்க. இரவெல்லாம் அவர் கண் மூடாதபடி நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளோ நல்ல தேவன் பாருங்க. இந்த நல்ல தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருப்பது நாம் மிகவும் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான வசனத்தின் மூலமாக முதல்ல தொடங்குவோம். யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். யோசுவா இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து. இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெப நேரங்களில் இந்த வார்த்தைகளை படித்து நீங்கள் ஜெபிச்சு வாங்க. உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகுவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். யோசுவா இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒன்று கூட என்னாகலையா, ஒரு வார்த்தை கூட, ஒரு சிங்கிள் வேர்டு அது வீணாய் போகவே இல்லை, தவறி போகவே இல்லை, எல்லாம் நிறைவேறிற்று. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் அது நிச்சயமாய் நிறைவேறும். அது அதனால தான் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. பைபிள்லேயே நம்ம அண்டர்லைன் பண்ணி டேட் போட்டு எழுதி வச்சுக்கலாம் பாருங்க. அது வந்து நம்ம கர்த்தரை துதிப்பதற்கு, நம்மளுடைய விசுவாசம் பெருகுவதற்கு, ஒரு சந்தோஷம் அடைவதற்கு இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது பாருங்க. அப்போ ஒரு அவர் சொன்ன சொல் தவறாதவர், எல்லாமே நிறைவேறும். ஒன் ஒரு வார்த்தை கூட வீணாய் போகவே போகாது, ஒரு வார்த்தையும் வெறுமையாய் திரும்பாது, கர்த்தரிடத்துக்கு வெறுமையா போகாது. சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டு தான் போகும். அப் அதுதான் சொல்றது, நம்ம கர்த்தர் நல்லவர், அவர் சொன்ன சொல் தர தவறாதவர், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். இப்போ ஆண்டவருடைய குணாதிசயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க. இன்னொரு முக்கியமான வசனத்தை பார்க்க போறோம். ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தாறு பாருங்க. அது இன்னொரு முக்கியமான வசனம், ஆண்டவருடைய வார்த்தை குறித்த முக்கியமான வார்த்தை. ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தாறு. இந்த வார்த்தைகளையும் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பைபிளையே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடி எல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அழு அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. நம்ம குடும்பங்களுக்கு, இஸ்ரவேல் குடும்பங்களுக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிற நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தை கூட தவறி போகவே இல்லை. ஏன்னா அவர் உண்மையுள்ளவர். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர். இன்னொரு முக்கியமான வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது, சங்கீதம் எண்பத்தி ஒன்பது அது இன்னொரு அற்புதமான வார்த்தை பாருங்க. அவர் எப்படி உடன்படிக்கையை காக்கிற தேவன். சங்கீதம் எண்பத்தொம்போது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். உண்மையில நான் கொஞ்சம் கூட பிசகவே மாட்டேன். அடுத்தது முப்பத்தி நாலு, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். நான் வாய் விட்டு, அதனாலதான் வேதத்துல எங்கெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம ரொம்ப கவனமா கேட்கணும். இப்ப என்னுடைய வேதத்துல எல்லாம் பார்த்தா கர்த்தர் சொன்ன வார்த்தைகள், இயேசு சொன்ன வார்த்தைகள் எல்லாமே வந்து ரெட் லெட்டர்ஸ்ல இருக்கும், சிவப்பு எழுத்துல எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா இதெல்லாம் இயேசாண்டவர் சொன்ன வார்த்தைகள், இதெல்லாம் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பாருங்க. என் உதடுகள் விளம்பினதை நான் மாற்றாமலும் இருப்பேன். இன்னைக்கு மனுஷங்க மாத்தி மாத்தி சொல்லிடுவாங்க. ஒரு ஒரு நாள் ஒன்று சொல்லுவாங்க, இன்னொரு நாள் இன்னொன்று சொல்லுவாங்க, மாத்திட்டே இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய கர்த்தர் அவர் சொன்னதை அவர் மாற்றவே மாட்டார். அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் பாருங்க. ஆதியாகமம் பதினேழுல ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை. அந்த திரும்ப திரும்பமா நம்ம ஆபிரகாமை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா விசுவாசம் நல்லா நம்மளுக்குள்ள ஆழமா போறதுக்காக தான் ஒரு சில வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பிள்ளை இல்லாதவங்க சீக்கிரம் சோர்ந்து போவாங்க. ஐயோ எனக்கு இன்னும் பிள்ளை வரலையே, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆயிருச்சு, ஒரு வருஷம் ஆயிருச்சு, ரெண்டு வருஷம் ஆயிருச்சு, எனக்கு இன்னும் நடக்கலையே, அவங்களுக்கு இப்போ நடந்துருச்சு, இவங்களுக்கு நடந்துருச்சுன்னு அப்படி க கவலையில, கண்ணீர்ல, கஷ்டத்துல, தோல்வியில் இருக்கிறவர்களுக்கு விசுவாசத்தை பெ பெருக்கும்படியாக, விசுவாசம் உண்டாகும்படியாக, விசுவாசத்தை தூண்டும்படியான வார்த்தைகளை நாம் திரும்பவும் திரும்பவுமா படிச்சுக்கிட்டே இருக்கணும் பாருங்க. ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்தே வாசிக்கிறோம். ஆபிரகாம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எத்தனை வயசுல கூப்பிடுறாரு? தொண்ணூத்தொன்பது வயசுல. தொண்ணூத்தொன்பது வயசு வரைக்கும் வாக்குத்தத்தத்தின் அளவுல தான் இருக்கு. பிள்ளை இன்னும் பிறக்கவே இல்லை.
ரெண்டாவது வசனம், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஆண்டவர் தேவன் என்ன சொல்றாரு? எனக்கும் உனக்கும் நடுவாக நான் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். அந்த உடன்படிக்கைக்கு பேர் என்ன? நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். நீதான் ஜாதிகளுக்கெல்லாம் தகப்பன். சாராய் தான் ஜாதிகளுக்கெல்லாம் தகப்பன். இவ்வளோ நாள் நீ ஆபிரகாம்னு அழைக்கப்பட்டிருந்த, இனிமேல் நீ ஆபிரகாம். சாராய் வந்து நீ சாராயின்னு கூப்பிட்டு இருந்த, இனிமேல் அவள் சாராள். ஏன்னா அவள் ஜாதிகளுக்கெல்லாம் தாயாய் இருப்பாள். உலகத்தின் எல்லா பெண்களுக்கும் அவ தாயா இருப்பா. நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்றாரு. எப்படி ஒரு வாக்கு தத்துவம்னு பாருங்க. ஒரு பிள்ளை கூட இல்லை, ஆனா நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பன்னு அப்படியே கூப்பிடுறாரு. நீ ஆபிரகாம், ஏன்னா நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னு. நாலாவது வசனம் பாருங்க. நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். ஹல்லேலூயா. திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாக போறதுனால இனிமேல் உன் பேர் ஆபிரகாம். பாருங்க, சா அன்னாளை குறித்து நம்ம படிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசியோட அம்மா பிள்ளைகளே இல்லை. த தன்னுடைய இன்னொரு எல்கானாவோட இன்னொரு மனைவி எந்நேரமும் இந்த சாமுவேலோட அம்மாவை துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறா. பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லைன்னு வருஷந்தோறும் போய் பலி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பிள்ளை பிறக்கலைன்னு அவள் ஆலயத்தில் ஒரு நாள் போய் தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விட்டாள் கர்த்தருடைய சமூகத்தில். ஏலி வந்து கேட்குறாரு, இவ குடிச்சு வெறிச்சிருக்கிறா, இந்த மாதிரி குப்புறப்படுத்திருக்காளேன்னு. இவ சொல்றா, நான் ஒரு மனக்லேசம் உள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தில் இருந்ததெல்லாம் ஏலிக்கிட்ட நான் என்னுடைய விண்ணப்பத்தை இங்கே வைக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல தன்னுடைய இருதயத்தை ஊற்றி விட்டு போறாள். பிரியமானவர்களே, அதுக்கப்புறம் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படியே கர்த்தர் அவளுக்கு பிள்ளையை கொடுத்தார். தீர்க்கதரிசி சாமுவேல் தீர்க்கதரிசி அதுக்கப்புறம் ஆலயத்திலேயே கொண்டு வந்து விட்டுறா. கர்த்தர் வாக்கு பண்ணினா, அவர் சொன்னா சொன்ன சொல் தவறாதவர், அவர் வாக்கு மாறாதவர். இந்த நல்ல தேவன் இந்த நல்ல விசுவாசிங்க. அவருடைய வார்த்தைகளை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அவைகள் கர்த்தருடைய வார்த்தைகள். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கவனமாய் இரவும் பகலும் அதை எடுத்து நீங்க படிங்க. ஒரு வார்த்தை கூட தரையில விழுந்து போக வெறுமையாய் திரும்ப அவர் விடவே மாட்டார். அவர் நம்மளுக்கு வார்த்தைகளை நிறைவேற்றி கொடுப்பதுல அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். அவரை துதியுங்கள் பிரியமானவர்களே. அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.